ஓகே, அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னையோட செஷன்ல நம்மளோட விஷால் சார் இருக்காரு. மரபணு ஜோதிடம் சம்பந்தப்பட்டும் ஜென்ரலா ஜோதிடம் சம்பந்தப்பட்டும் மற்ற விஷயங்கள் பத்தியும் நம்ம இன்னைக்கு நிறைய பேச போறோம்.
சார், இந்த சந்தேகம் அப்படின்றது வாடிக்கையாளர்களின் சந்தேகம். சிலர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா,
நீங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் ஓகே சார், பட் அப்பப்போ நான் உணர்ச்சி வசப்பட்டுறேனே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க.
சரி.
அதாவது அவங்களோட உணர்ச்சிக்கு அவங்க வசப்பட்டுட்டாங்களாம், அதன் காரணமாக ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களாம், அது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
ஓகே, உணர்ச்சிக்கு நீங்க வசப்பட்டுட்டீங்க அப்படின்னா அப்ப நீங்க உங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னு தானே அர்த்தம் அப்போ?
ஆமா.
அப்ப நீங்க உங்களோட கண்ட்ரோல்ல இல்லைன்னா அதுக்கு டீசென்டான இங்கிலீஷ் வார்த்தை என்ன? Out of control.
Out of control.
Out of control. அப்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு நீங்க விடுங்க. நீங்க ஒரு வண்டி ஓட்டுறீங்க, அந்த வண்டி உங்க பேச்ச கேட்கல, திருப்பிறீங்க, ஸ்டேரிங் திருப்பிறீங்க, வண்டி திரும்பாம ஸ்ட்ரைட்டா போகுது, என்ன ஆகும்? பிரேக் பிடிக்கிறீங்க, பிடிக்கல, வண்டி உங்களுடைய கண்ட்ரோல் விட்டு போயிடுச்சு, சிம்பிளா ஆக்சிடென்ட் ஆயிருமா? வண்டிக்கே அந்த நிலைமைன்னா நீங்களே உங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னா அப்ப என்ன ஆகும்? அவ்வளவுதான். இதை விட நான் மோசமா ஏதாவது சொல்ல முடியுமா? ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி, சொல்றதுக்கு முன்னாடி, யோசிக்கிறதுக்கு முன்னாடி, எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. அதாவது இன்னைக்கு ஒண்ணு இல்ல ராகுல், இன்னைக்கு கடன் ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்கல்ல.
ஆமா,
கடன் ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்கல்ல. அந்த கடன் ஆயிடுச்சுன்னு சொல்றவங்கல்ல, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க, அதுல அந்த ஒரு 100 பேர்ல அட்லீஸ்ட் ஒரு 70-80 பேராவது உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நான் சொன்ன விஷயத்தை நீங்க பண்ணிருக்கீங்களா இல்லையான்றதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த கடன் ஆயிடுச்சு, கிரெடிட் கார்டு நான் கையில வச்சிருக்கேன், இஎம்ஐ எனக்கு இவ்வளவு இருக்கு, இவ்வளவு டார்கெட் இருக்கு, அதனால நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், அதனால வேற எதை பத்தியுமே என்னால யோசிக்க முடியல, பிசினஸ்க்கு பிளான் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. ஓகே, அந்த இஎம்ஐ எப்படி வந்துச்சுன்னு கேட்டா தெரியலம்பாங்க. முக்காவாசி பேர் சொல்ற வார்த்தை தெரியலதான். ஓகேங்களா? சரி, ஓகே, சரி, நீங்க தெரிஞ்சு பண்ணீங்களோ தெரியாம பண்ணீங்களோ எப்படியோ வாங்கிட்டீங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு வேலை என்ன? இஎம்ஐ முடிக்கிறது தானே டார்கெட்டு. சரி, ஓகே, இஎம்ஐ முடிக்கணும். இப்போ அந்த இஎம்ஐ முடிக்கிற ப்ராசஸ்ல திடீர்னு ஒரு போனுடைய ஆடு வருது, ஒரு வாட்ச்னுடைய ஆடு வருது, இல்ல ஒரு கேட்ஜெட்னுடைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது. ஓகேங்களா? அதை பார்க்கும்போது நியாயமா ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு ஆளுக்கு என்ன தோணும்? எப்பா ஏற்கனவே இவ்வளவு இஎம்ஐ இருக்கு, இதுல இது வேற அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரோல் பண்ணி விட்டுறணும்ல. ஆனா அந்த ஆடை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த 1 லட்ச ரூபாய் போனு 1.25 லட்ச ரூபாய் போனு வாங்கணும்னு ஒருத்தருக்கு தோணுச்சுன்னா இது நினைப்பா இல்ல கொழுப்பா?
நீங்களே சொல்லுங்க.
அது தப்பு.
15,000மோ 20,000மோ ஏதோ ஒரு பொருளினுடைய அல்லது ஏதோ ஒரு தொழில்நுட்பத்தினுடைய விளம்பரம் வருது. அப்படி வருதுன்னா முதல்ல எனக்கு இப்ப இது தேவையா, நமக்கு இது இப்ப தேவையா அப்படின்னு ஒரு மைண்ட் யோசிக்கணும். ஆமாவா? ரெண்டாவது, நம்ம இருக்கிற நிலைமைக்கு இது தேவையா அப்படியாவது யோசிக்கணும்.
ஆமா.
இது முதல்ல கடன் எப்படி தெரியுமா வந்துச்சு? நீங்க கடன் வாங்க எந்த பொருளுக்காக அல்லது எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க ஒரு லோன் வாங்குனீங்களோ அந்த டைம்ல நமக்கு இது இப்ப தேவையா, பொறுமையா காசு சேர்த்துட்டு வாங்கிக்கலாமே, பொறுமையா கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணிட்டு பண்ணிக்கலாமே அப்படின்னு யோசிச்சிருந்தீங்கன்னா முதல்ல அந்த கடனே வந்திருக்காது. அது யோசிக்காம இருந்ததுனாலதான் கடன் வந்துச்சு. சரி, கடன் வந்ததுக்கு அப்புறமாவது இந்த நிலைமையில நமக்கு இது தேவையா அப்படின்னு யோசனை வரணும்.
ஆமா.
அதுவும் வராது. அப்ப என்ன ஆகும்? இருக்கிற கடன் இன்னும் ஜாஸ்தி ஆயிட்டே போகும். கரெக்டா? அப்போ நீங்க பிசினஸ்ல எவ்வளவு சம்பாதிச்சாலும் உங்களுக்கு பத்தாது. ஏன்? பினான்சியல் டிசிப்ளின் இல்ல, கடன் வாங்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா குறை நீங்க எதுவும் சொல்வீங்க? எனக்கு சம்பளம் பத்தலம்பீங்க, இல்ல வியாபாரம் பண்ண எனக்கு லாஸ் ஆயிடுச்சுன்பீங்க. ஏன்? வந்த லாபத்தை சேர்த்து வச்சிருந்தா தானே அடுத்த அந்த வியாபாரத்துக்கு ரொட்டேஷன் பண்ண முடியும். வந்த சம்பளத்தை சேவிங்ஸ் பண்ணாதானே அதுக்கப்புறம் நீங்க ரிட்டையர் ஆக முடியும்.
இது கூட பரவாயில்ல சார். எனக்கு இந்த கிரகம், இந்த தசை, இந்த ஜாதக கோளாறு இப்படி ஆயிடுச்சு. நீங்க என்ன சொல்றீங்க?
கிறுக்குத்தனம் பண்ணியாச்சு. நம்ம பண்ற அந்த கிறுக்குத்தனத்துல இருந்து நம்ம தப்பிக்கணும். ஓகேங்களா? நம்ம மேல வந்து குற்ற உணர்ச்சி வந்துடக்கூடாது.
ஆமா.
அதுக்கு ஈஸியா ஒரு விஷயத்து மேல பழி போடணும் இல்ல,
நான் உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டு ஃபோன் பாக்குறியா?
எல்லாத்துக்கும் பழி போடுறதுக்கு கிடைக்கிற விஷயம் ஜாதகம் தானே, நேரம் தானே, நேரங்காலம் சரியில்லை, சிம்பிள், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ எந்த ஒரு விஷயமும் செய்யறதுக்கு முன்னாடி இப்ப நமக்கு இது தேவையா, நம்ம போற பாதை சரிதானா அப்படின்றத நம்ம ஜாதகத்தை வச்சு கர்மா வச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணு, கர்மா இல்லாம அமைதியா மனசாட்சி பிரகாரம் யோசிக்கிறதுக்கு ஒண்ணு. இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க பண்ணீங்கன்னாலும் கர்மால ஈஸியா தப்பிச்சிடலாம். அவ்வளவுதான், சிம்பிள்.
சார் அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு சார். லைஃப்ல எது பிரச்சனையானாலும், எது அவங்க நினைச்ச மாதிரி போலனாலும் உடனே ஜாதகத்துக்குள்ள தலையை விட்டுட்டு இது இப்படியா, அது அப்படியா, இந்த டிரான்சிட்டா, இந்த கோச்சாரமா அப்படின்னு போறாங்க. ஃபர்ஸ்ட் அது ஒரு நல்ல பழக்கமா?
இல்லைங்க, அதாவது எப்படி என்னன்னா அவங்களுக்கு வந்து ஏன் அந்த மாதிரி அவங்க போறாங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு சுய முடிவு எடுக்க தெரியல.
ம்.
சுயமா அவங்க முடிவு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பண்ணது சரியா தப்பான்னு மைண்ட் யோசிக்க போயிடும்.
ஆமா.
அவங்க அந்த முடிவே சுயமா எடுத்துருந்துருக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தருடைய தூண்டுதல் பேர்ல உள்ள நுழைஞ்சிருப்பாங்க, தலையை கொடுத்துருப்பாங்க.
சார் எங்க
ஓகேங்களா? தலையை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வேற என்ன பண்றது? தன்னையும் குறை சொல்ல முடியாது, தன்னை அந்த குழியில தள்ளி விட்டவங்களையும் குறை சொல்ல முடியாது. ரொம்ப நெருங்கிய உறவா வேற இருப்பாங்க, அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், ஹஸ்பண்டா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகுது. அப்ப அதுக்கு பழி போடுறதுக்கு ஒண்ணு வேணும், அவ்வளவுதான். அதுக்குதான் இருக்கே. நம்ம 9 பேர்ல யார் இருந்தாலும் பழி போடுறது, அது பழி தாங்கிறதுக்குன்னே ஒருத்தர் இருக்காரு. சனி இருக்காரு, ராகு கேது இருக்கிறாங்க, இவங்க 3 பேர் போதுமே, எல்லாம் இருக்கிற எல்லா பழியும் அவங்க மேல போடுறதுக்கு வேற தேவையே இல்லையே. அவ்வளவுதான், அவ்வளவேதான். ரொம்ப போட்டு காம்ப்ளிகேட் எல்லாம் பண்ணிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஜாதகத்தை எதற்காக பயன்படுத்த வேண்டும்? ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எதுக்காக பயன்படுத்தணும்? படிக்கிறீங்க, 10th முடிச்சிட்டீங்க, +1 +2 போகணும். உங்களுக்கான துறை எது, உங்களுக்கான படிப்பு எது, உங்களுக்கான அந்த ஸ்பெஷாலிட்டி எது, அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சாதான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ஃபீல்டே உங்களுக்கு தெரியும். கரெக்டுங்களா? ஓகே. இப்ப தொழில் உத்தியோகத்துக்குள்ள வந்துட்டீங்க, ஒரு 5 வருஷம் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நீங்க சொந்த பிசினஸ் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்ப எனக்கான வியாபாரம் எது அப்படின்னு தெரியணும். சரி, கல்யாண வயசுல இருக்கிறீங்க, எனக்கான வரன் யாரு தெரியணும், என்ன மாதிரி வரன் தேடலாம் அப்படின்னு தெரியணும். எதுலயாச்சும் முதலீடு பண்ண போறீங்க, சொத்துல பண்ணலாமா, இல்ல பேங்க்ல பிக்சர்ல போடலாமா, இல்ல கோல்டுல போடலாமா, அது தெரியணும். அதே மாதிரி ரிட்டையர் ஆக போறீங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஸ்டேஜ்னு ஒண்ணு வரும். இல்ல வெளிநாடு போக போறீங்க, போலாமா வேண்டாமா? குழந்தைங்களை படிக்க வைக்க போறீங்க, குழந்தைங்களை வெளிநாடு அனுப்ப போறீங்க, அனுப்பலாமா வேண்டாமா? கல்யாணத்துக்கு முன்னாடி அனுப்பலாமா, கல்யாணத்துக்கு அப்புறம் அனுப்பலாமா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற கேள்வி உங்க மைண்டுக்குள்ள வருமா வராதா? எல்லாருக்கும் வருமா?
நிச்சயமா.
ஓகே.
ஆனா நீங்க சொல்ற இந்த ஸ்டேஜ் எல்லாத்துலயுமே பெரும்பாலான மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு ஆசை விருப்பம்னு ஒண்ணு இருக்கும்.
அப்போ
இந்த சமயத்துல பெரும்பாலான நபர்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு வர்றதே கிடையாது. இந்த சமயத்துல அவங்களுக்கு விருப்பமான ஒரு செயலை செஞ்சுட்டு அது தப்பான உடனே நம்ம கிட்ட கொண்டு வராங்க. நீங்க சொல்ற இந்த காலகட்டத்துலதான் ஒரு ஜோதிடர்கிட்ட பணம் கட்டி அவங்க கன்சல்டேஷனே கேட்கணும் நியாயமா.
ஆமா, அதை விட்டுட்டு எல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை ஆக்சுவலா அது சோழியை முடிச்சதே அவர் தான். முடிச்சுட்டு அவர் வந்து என்ன தெரியுமா பண்ணுவாரு, தப்பு நடந்துருச்சுப்பாரு.
ஆமா,
நான் அது எனக்கு அது தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே எனக்கு ஓ, அது சொல்லுவாங்களே, எரியக்கூடாத இடம் எரியுமாங்க, அந்த மாதிரி எரியும். அதுல தப்பு நடந்துருச்சு, ஒத்துக்கோங்க, ஆமா தப்பு நான் தான் பண்ணிட்டேன், அறிவு கெட்டத்தனமா நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்குங்க. அதுல எந்த ஒரு கில்ட்டியும் இல்ல சார். தவறு செய்யறது மனித இயல்பு சார், யார் வேணாலும் செய்வாங்க சார். நம்மளுடைய எல்லா கணக்கும் சரியா தான் இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. கரெக்டு தானே?
கட்டாயமா.
ஏதோ ஒரு விதத்துல நம்ம நல்லவங்க நினைச்சு ஒருத்தர் பழகுவோம், அவங்க ஏமாத்திட்டு போவாங்க, முதுகுல குத்திட்டு போவாங்க. ஆனா நம்ம வந்து நல்லவங்க கெஸ் பண்ணி வச்சிருப்போம். கரெக்டுங்களா? அது நடக்கும், அது இயல்பு. அப்போ என்னன்னா தவறு ஒத்துக்குங்க, ஆமாங்க நான் அவரை நம்பிட்டேன், ஆமாங்க நான் ஏமாத்துட்டேன், ஆமாங்க இப்படி நடந்தது, நடந்துச்சுன்னு சொல்லாதீங்க, நான் பண்ணிட்டேன்றது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சரி, அடுத்து என்ன பண்ணலாம்? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன விஷயத்தை யாராவது மாத்த முடியுமா? இல்ல ரிவர்ஸ் பண்ண முடியுமா? எந்த ஜோதிடராலும் முடியாது. சரி, இனி ஒரு விஷயம் செய்ய போறேன், அது செய்யலாமா வேண்டாமா, என்ன பண்ண, அவ்வளவுதான். அதுக்கு மட்டும்தான் ஜோதிடம், வேற எதுக்குமே ஜோதிடம் அல்ல. ஜோதிடம்ன்றது ஒரு கூகுள் மேப் மாதிரி. கூகுள் மேப்ன்றது என்னன்னா உங்களுக்கு ரூட்டு தான் காட்டும். நீங்க போயிடுவீங்களா மாட்டீங்களான்னு அதுல போட்டிருக்காது. ஓகேங்களா? அந்த பழக்கத்தை முதல்ல நிறுத்துங்க. தாராளமாக உருப்படலாம், தாராளமா மேன்மைக்கு வரலாம். ஓகேங்களா?
அருமை சார். ஜூம்ல இருக்கக்கூடிய அன்பர்களும் நம்மோட சிலர் இணைஞ்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அந்த ஹேண்ட்ஸ் ரைஸ் பட்டன் இருக்கும், அதை ரைஸ் பண்ணிட்டு நீங்க தாராளமாக கேள்வி கேட்கலாம். இப்போ யூடியூப் கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அமுத நிலா அப்படின்றவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார்.
ஓகே.
I am Rishabha Lagnam Rohini star Budhan karma. If I share knowledge to the kids or helping in their homework or study materials வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து, அதாவது நான் வந்து அவங்களுக்கு கர்மா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேனா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க.
நீங்க ஒண்ணும் கர்மால டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டீங்க, நீங்க ஹெல்ப் தானே பண்றீங்க. நீங்க வந்து ஹெல்ப் பண்றதுனால ஆதரவு இல்லாதவங்களுக்கு சும்மா ஜென்ரலா நீங்க ஜென்ரிக்கா நீங்க ஹெல்ப் பண்றதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா உணர்வு ரீதியாக இன்னொருத்தருடைய கர்மாவில தலையிடக்கூடாது. அதாவது நான் ஃபீல் பண்ற பேர் வழின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலா உள்ள போக கூடாது. நான் அதை தான் பல தடவை சொல்றேன். உதவி செய்யறது வேற, மனசு ஆழ் மனசு ரீதியா அவங்களுடைய கர்மால தலையிடுறது வேற. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஓகேங்களா? ஒருத்தவங்க இப்ப உங்களுக்கு புதன் கர்மா இருக்குங்க, நீங்க உத்தரம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, பூராடம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யறது தப்பா? தப்பே கிடையாது, நல்லதுதான், அதுதான் பரிகாரம், நீங்க செய்யணும். எப்படி உதவி செய்யலாம்? அதுவும் படிப்புக்காக உதவி செய்யறது தப்பா? அதுவும் தப்பு கிடையாது. படிக்க வைக்கிறது தப்பு கிடையாது. ஓகேங்களா? நீங்க எஜுகேஷனே தொழிலா பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். நியாயமான ஒரு ஃபீஸ் வாங்கிட்டு பண்ணலாம். இல்ல நீங்க தர்மத்துக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, சேரிட்டிக்காக பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதையும் தாராளமா பண்ணலாம். எதை வேணாலும் பண்ணலாம். ஆனா நீங்க யாருக்கு உதவி பண்றீங்களோ அந்த அந்த நபருக்குன்னு ஒரு சோக கதை இருக்கும்ல.
ஆமா.
அந்த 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 நபருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சோக கதை இருக்கும். அந்த சோக கதையை கேட்டு அந்த கண்ணீர் கதைக்குள்ள போய் நீங்க கண்ணீர் விட்டுட்டு இருக்க கூடாது. புரியுதுங்களா? அப்படி விட்டீங்கன்னா அப்ப அவங்களுடைய ஆறாவுக்கும் உங்களுடைய ஆறாவுக்கும் அவங்களுடைய கர்மாவுக்கும் உங்க கர்மாவுக்கும் கனெக்ட் ஏற்படும். அது உங்களை உளவியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாக்கும். அதனோட ரிஃப்ளெக்ஷன் உங்க வீட்டுல தெரியும், நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் தெரியும். அதுதான் கர்மாவின் தாக்கம். ஓகேங்களா? சோ உதவி செய்யறதோட நம்ம நிறுத்திக்கிட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. நம்மளோட வேலை என்ன? ஒருத்தவங்க பிரச்சனையை கேட்கிறோம், ஓகே, நமக்கு ஏதோ ஒரு இரக்க குணம் இருக்குது, அவங்க பிரச்சனையில நம்மளால ஏதோ செய்ய முடியுமான்னு நினைக்கிறோம். நம்மளால முடிஞ்சதை செஞ்சுட்டு வெளியில வந்துடணும். அதுதான். அங்கேயே இருந்துட்டு இன்னும் மைண்டை போட்டு வாழ்த்திட்டே இருக்கக்கூடாது. அவ்வளவுதான், சிம்பிள். திரு சரவணா சம்பத் அவர்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, அன்மியூட் பண்ணிட்டு கேளுங்க சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க சார்.
சார் நான் இப்போ நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கேன் சார் ஆன்லைன் கிளாஸ்ல. நீங்கள் வீடியோஸ்லாம் அனுப்பியிருக்கீங்க. நான் அப்பப்போ அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறேன்.
ஓகே,
பட் எனக்கு கொஞ்சம்
கொஞ்சம் சத்தமா பேசுங்க, கொஞ்சம் சத்தமா பேசுங்க, வாய்ஸ் ரொம்ப மெல்லமா கேக்குது.
ஒரு ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நான் விருப்பப்படுறேன் சார்.
ஓகே
ஒன்று வந்து நீங்க சொன்ன அந்த கர்மா படி கர்மா தொடர்புடைய நட்சத்திரங்கள் உள்ளவங்க தான் ஹீரோவாகவும் இருப்பாங்க, வில்லனாவும் இருப்பாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்றீங்க.
ஓகே,
அதை வந்து நீங்க தான் வந்து ஜட்ஜ் பண்ணணும். இவங்க பேச்ச முழுசா கேட்கறதா இல்ல முழுசா கேட்காம தவிர்க்கிறதா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமா,
பொதுவாவே நம்மள்ட்ட வந்து ஒரு கைட்லைன்ஸ்க்காக தானே சார் அவங்க வராங்க. நல்லவங்க கெட்டவங்க தெரியல. ஏன்னா கெட்டவங்களே நல்லவங்க மாதிரி தான் இருக்காங்க.
ஓகே,
இப்ப வந்து பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தான் இப்ப உள்ள சமூகத்துல எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஈஸியா இவங்க கெட்டவங்க நல்லவங்கன்னு நம்மளால பிரிச்சு பார்க்க முடியல.
ம், சரி
நல்லவங்க மாதிரி தான் நம்மள்ட்ட பழகுறாங்க, செய்யறாங்க. நம்ம நம்பிக்கை வைக்கும் போது அதுக்கப்புறம் நமக்கு பின்னாடி பல வேலைகள் செய்யும் போது நமக்கு நடந்து முடிஞ்ச பிறகுதான் நமக்கு அதிர்ச்சி ஆகுது.
சரி சரி, ஓகே
இப்ப வந்து இது எப்படி நம்ம வந்து அது உங்க இந்த நட்சத்திர தொடர்புடையவங்கள்ல இவங்கெல்லாம் நல்லவங்க, இவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு எப்படி பிரிக்க முடியும்?
சார். அப்படி நினைக்கணும்னா உங்க கேள்வியிலேயே பதில் இருக்கு சார்.
ம்,
நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரே ஆள் இருக்காங்க.
ம்,
இப்போ ஒருத்தருக்கு சூரியன் கர்மா இருக்குது அப்படின்னு வச்சுங்க. சூரியன் கர்மா கொண்ட நட்சத்திரம் எது?
ம்.
அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி. கரெக்ட் தானா?
ஆமா சார்.
ஓகே. இப்போ இந்த 4 நட்சத்திரத்துல கோடான கோடி மக்கள் பிறந்திருப்பாங்க. அதுல சில பேருக்கு அப்பா இருக்கலாம், சில பேருக்கு அப்பா இல்லாம சின்ன வயசுலயே தவறி இருக்கலாம்.
ம்,
அது வேற விஷயம், விட்டுருங்க. ஓகே, இப்போ சூரியன்னா யாரு?
ம்,
ஃபர்ஸ்ட் அப்பா, அப்புறம் மாமனாரு, அதுக்கப்புறமா தான் எல்லாம்.
ம், ம்,
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தந்தை, சூரியன் வந்து தந்தை, அதுக்கப்புறமா தான் மருத்துவர், அதுக்கப்புறமா தான் அரசியல்வாதி, எல்லாமே.
ம்,
இப்போ ஒரு அப்பா இருக்காரு.
ம்,
அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு பிள்ளை பிறந்திருக்காரு, ஆயில்ய நட்சத்திரத்துல ஒரு பிள்ளை பிறந்திருக்காரு, அவருக்கு அப்பா இருக்காரு. இப்போ அப்பா வந்து அவரு தனிப்பட்ட முறையில நல்லவராவோ கெட்டவராவோ, அவர் மூர்க்கத்தனமான ஆளோ இல்ல ரொம்ப சாஃப்டான ஆளோ, அவர் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
ம்,
ஓகேங்களா?
ஆ,
ஆனா அவரு தன்னுடைய பிள்ளையாகிய இவருக்கு, யாருக்கே இந்த சூரிய கர்மா கொண்ட ஆளுக்கு சில கருத்துக்கள் சொல்றாரு, சில அட்வைஸ் எல்லாம் சொல்றாரு.
ம்,
ஓகே, இப்போ அந்த அட்வைஸ்ல எல்லாமே நல்லதாவே இருக்குமா?
ம். இல்ல இல்ல, அப்படி இல்ல சார்.
எல்லாமே நல்லதா இருக்குமா? இருக்காது. ஓகே சரி.
இருக்காது.
எல்லாமே கெட்டதா இருக்குமா?
இல்ல, எல்லாமே கெட்டதாவும் இருக்காது.
ஒரே ஆளுதான் அவரு, ஒரே ஆளு தானே.
ம்,
ஆனா அந்த ஒரே ஆள் கொடுக்குற அட்வைஸ்லயே எல்லாமே நல்லதா இருக்காது, எல்லாமே கெட்டதா இருக்காது. அதுக்குள்ள நல்லதும் இருக்கும், ஆப்பும் சொருகி இருக்கும். கரெக்ட் தானே?
ம். ஆமா ஆமா.
அப்போ அவரு முக்கியம் இல்ல, கொடுக்கிறவர் யாருன்றது ரெண்டாவது பட்சம்.
ம்,
என்ன சொல்றாருன்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன அட்வைஸ் கொடுக்குறாருன்ற ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா. ம்,
அந்த அட்வைஸ்ல நமக்கு எது தோதுபடுது, நமக்கு எது தோதுபடலைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா.
அதை தான் நம்மளுடைய அறிவை கொண்டு நம்ம டிசைட் பண்ணணும்னு சொல்றோம்.
ம்.
ஓகேங்களா? நம்ம இப்போ சூரியன் கர்மா ஒருத்தருக்கு இருக்கு, அப்பாவை கண்மூடித்தனமா நம்ப கூடாது.
ம்.
கண்மூடித்தனமா என்ன? எனக்கு எங்க அப்பா பிடிக்கும், எனக்கு எங்க அப்பா தான் தெய்வம், ஓகேங்களா?
ம். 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 ம்.
அதனால அவர் மேல இருந்து நான் குதினாலும் நான் குதிச்சிருவேன்.
ம்.
இது நார்மலாவே ஆரோக்கியமான மனநிலை கிடையாது. சூரியன் கர்மா கொண்டவங்க அந்த மாதிரி இருந்தா அது எவ்வளவு பெரிய ஆபத்து.
ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமா, ஆமா சார்.
சரி, இப்போ இன்னும் இப்படி வருவோம். ஒருத்தருக்கு சூரியன் கர்மா இருக்கு, அவங்க அப்பா நல்லவர்னே வச்சுப்போம், ஓகேங்களா?
ம். ம்.
எனக்கு எங்க அப்பாவை பிடிக்காது, ஏன்னா அவர் ஏதோ ஒரு கெட்டது பண்ணிருப்பாரு, குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு கெட்டது பண்ணிருப்பாரு, இப்ப திருந்தனவரா கூட இருக்கலாம், ஓகே.
ம்.
எனக்கு எங்க அப்பாவை பிடிக்காது அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு எடுத்தாரு, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு எடுத்தாரு.
ம். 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 ம்.
இப்போ அவரே ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்றாருப்பா, இவர் எடுத்துப்பாரா?
இல்ல, எடுத்துக்க மாட்டாரு.
எடுத்துக்க மாட்டாரு. இப்ப இந்த ஸ்டாண்டும் தப்பு தானே?
ம். தப்பு தான் சார்.
அதாவது கண்மூடித்தனமா ஒருத்தரை ஒட்டு மொத்தமா ஒதுக்கிறவும் கூடாது.
ம்.
இப்ப சூரியன் கர்மா இருக்குன்னா
ம்.
அவங்களுக்கு நல்லது பண்றதும் அப்பா தான், கெட்டது பண்றதும் அப்பா தான்.
ம்.
ஓகே, அப்பாவை கண்மூடித்தனமா ஒதுக்கிறவும் கூடாது, அதே சமயம் அப்பா சொல்ற எல்லாத்தையும் கண்மூடித்தனமா ஏத்துக்கவும் கூடாது.
ம். ம். ம்.
அப்போ அப்பா சொல்றதை எதை எடுத்துக்கலாம் எதை எடுத்துக்க கூடாதுன்னு ஒரு ஃபில்டர் இருக்குல்ல,
ஆமா.
அந்த ஃபில்டருக்கு தான் காமன் சென்ஸ், காமன் சென்ஸ்னு நம்ம அறிவை யூஸ் செய்ய வேண்டும். நம்ம அறிவை ஒழுங்கா யூஸ் பண்றதுக்கு தான் யோகா, மூச்சு பயிற்சி, எக்ஸசைஸ், கடவுள் வழிபாடு எல்லாமே.
ம். ம்.
புரிஞ்சுதுங்களா?
புரியுது சார். இப்ப நீங்க இல்ல.
இவ்வளவுதான், இவ்வளவுதான். இதுல சார் எனக்கு அதை கண்டுபிடிக்க தெரியலன்னா தெரியலன்னா தெரியல, அவ்வளவுதான், விட வேண்டியதான், முடிஞ்சு போச்சு.
ஓ!
ஒவ்வொருத்தருக்கும் உட்கார்ந்து ஜாதகத்துக்கு உட்காந்துட்டு உங்க அப்பா சொல்றது இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க, இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க, என்ன வாழ்க்கை முழுக்க நமக்கு என்ன இன்குபேட்டர் அட்வைஸா கொடுத்துட்டு இருக்க முடியும் ஒவ்வொருத்தருக்கும்? அப்படி எல்லாம் வாழ முடியாது.
ஓகே. Okay, okay.
ஓகேங்களா?
ஓகே.
இப்போ சூரியன் கர்மா இருக்குது, நம்ம என்ன சொல்றோம்?
ம்.
சூரியன் யாரு? மருத்துவர். Okay, மருத்துவரை கண்மூடித்தனமா நம்பாதீங்கன்னு சொல்றோம்,
okay.
ம்.
ஓகே.
கரெக்டு தானே?
கரெக்ட் தான் சார்.
அதான் அதான் அதான்.
ஆனா ஊர் உலகத்துல நல்ல மருத்துவர்களும்
வரேன், நானும் வந்துடுறேன்.
இல்லடா, அது ஏதாவது எத்தனை போயிருவாங்க அதுக்கு உள்ள
இருக்கிறாங்க, கெட்ட மருத்துவர்களும் இருக்கிறாங்க.
ஆமா.
வச்சுக்கலாம்.
ஹெல்மெட்டா?
அப்போ மருத்துவரை கண்மூடித்தனமா நம்பாதீங்கன்னு இப்ப நம்ம சொல்லிட்டோம்.
ஏன்டா அது போய் ஏன்டா எடுத்துன்னு போய்க்கிறேன்?
அதை கேட்டு ஒருத்தர் நல்ல மருத்துவரை ரிஜெக்ட் பண்ணாருன்னா இழப்பு யாருக்கு?
கரெக்ட் தான் சார்.
அவருக்கு தானே? ஓகே.
ஆமா, ஆமா. ம்.
இப்போ இப்ப ஹாஸ்பிட்டல்ல நிறைய ஸ்கேம் இருக்கு சார். அந்த ஸ்கேம்ல சில பேருக்கு வந்து பெரிதளவு பாதிப்பு இருக்காது, ஓகேங்களா?
ஆ. ஆ.
வெறும் பைசா மட்டும் போயிருக்கும், ஆனா பெரிதளவு பாதிப்பு இருக்காது.
ஆ. ஆ.
ஆனா சூரியன் கர்மா இருக்கிறவங்க ஸ்கேம்ல மாட்டினாங்கன்னா பைசாவுக்கு பைசாவும் போயிடும், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமும் போயிடும்.
ஆமா. சரிதான் சார்.
ஏன்னா அந்த கர்மா அவனுடைய பலம், அந்த கர்மா தான் அவனுடைய பலகீனம். அதுதான் இன்னைக்கு டாபிக்கே.
ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன தேவை?
Okay
நமக்கு பலகீனம் வேணாம், நமக்கு பலம் மட்டும்தான் தேவை.
okay okay
கரெக்டுங்களா? அப்ப பலத்தை பயன்படுத்தணும்னா நம்மளுடைய நட்சத்திரம் அது, நம்ம அந்த கர்மால பிறந்திருக்கோம், அது சம்பந்தப்பட்ட ஆளுங்கிட்ட நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். கண்மூடித்தனமா நம்பவும் கூடாது, கண்மூடித்தனமா ஒதுக்கிறவும் கூடாது. நம்மளுடைய சுய விருப்பு வெறுப்ப அதுல கொண்டு வரக்கூடாது. இவ்வளவுதான் பாயிண்ட்.
okay sir. Okay okay.
ஓகேங்களா? இதே சுக்கிரன் கர்மாவா இருந்தா மனைவி,
Ah
ஓகேங்களா? மனைவி.
ah right sir. Right sir.
இதே புதன் கர்மாவா இருந்தா தாய் மாமா.
Ah
இதே செவ்வாய் கர்மாவா இருந்தா இளைய சகோதரரு, கணவனு.
ah
ஓகே. இதே சனி கர்மாவா இருந்தா மூத்த சகோதரரு, சித்தப்பா, இதெல்லாம் சனி கர்மா. ஓகேங்களா?
okay okay.
உங்களுக்கு எந்த கர்மா இருந்தாலும் அந்த கர்மாவுக்கான கிரகத்தை விட்டுருங்க.
ம்
இங்க பண்ற தப்பு என்னன்னு தெரியுங்களா? சனி கர்மானா எல்லாரும் சனிக்கு போயிடுவீங்க, ஜாதகத்துல சனி எங்க இருக்குன்னு போயிடுவீங்க.
ம்
சனி எங்க பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு சனி கர்மா இருக்கா? சனியினுடைய காரகத்துவங்கள் இருக்குல்ல, காரகத்துவங்கள். ஓகேங்களா? சூரியனுடைய காரகத்துவம் தந்தை, சனி வந்து வேலைக்காரன்.
ம்.
ஓகேங்களா? சனி வந்து மூத்த சகோதரர். அந்த மாதிரி சூரியனுக்குன்னு நூத்துக்கணக்கான காரகத்துவங்கள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்கணும்னே இல்லை, நெட்ல போட்டீங்கனாலே வரும்.
Okay sir.
ஓகேங்களா? அந்த காரகத்துவங்கள்ல ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குல்ல, அந்த முக்கியமான நபர்கள் தான் உங்க வாழ்க்கையில சுத்தி சுத்தி இருப்பாங்க, சுத்தி சுத்தி பிளே பண்ணிட்டு இருப்பாங்க.
Okay okay sir. Okay sir.
புரிஞ்சுதுங்களா? அப்போ அவங்க அப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, இவங்களுக்கு மத்தியில தான் நம்ம பொழப்பு நடத்தி ஆகணும்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப அவங்க கிட்ட இருந்து நமக்கு நல்லது மட்டும் தானே வேணும், நமக்கு கெட்டது வேணாம் இல்ல.
ம்
அதுக்குதான் அறிவு இருக்குது. அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னார் அப்படின்னா, நான் கண்மூடித்தனமா தான் இருப்பேன்னா, கண்ணை மூடிட்டு வண்டியை போட்டுனா எங்க வேணாலும் போய் முட்டை தான் செய்யும்.
ம்.
அது அவங்களுடைய மடத்தனம்னு விட்டுற வேண்டியதான். நம்ம ஒண்ணும் சொல்றோம்.
Okay okay sir.
புரிஞ்சு?
Okay.